கொடுக்க வேண்டிய கால்களும் புரட்சிகளை புரட்சி மண்ணிலே தென் தமிழகத்திலே வந்த முடிசூடா மன்னன் இதே இளைஞர்கள் மத்தியில் பேசுவதற்காக அழைக்கிறேன் தமிழர்

لا لا செயல்ற கூட்டிய சகோதரர் ராஜ்குமார் நின்று நடத்திக் கொண்டிருக்கும் சகோதரர் மல்லேஸ்வரேஷ் அவர்களே கூட்டத்தை தலைமையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கும் என் பாசமிகு அண்ணன் புத்துவேல் அவர்களை எனக்கு உறுதுணையாக இருந்து வரும் என் பாசுமிகு தம்பி எனது அன்பு தம்பி ஈரன் வினோத்குமார் அவர்களே என் பாசவுக்கு தம்பி பிரபாகரன் அவர்களே என் பாசவுக்கு தம்பி கார்த்திகே செல்வன் அவர்களே नमिक नमीन न आप बैल नहीं है आप सबसे बड़े हैं आप पूरा इतना प्रश्न नहीं करेंगे भारी और सुंदर लग रहा है आप उस जगह आप सबसे बड़े हो रहे हैं टेंट आपने लाया है आप बस आप बैल और पसों वाला पूरा में मच्छागार इसमें मच्छागार यहाँ आप ताल तो करते हो बधाई कर

தார சாதி மதம் கடந்து எல்லாரும் வந்துருக்கீங்க என்னுடைய ஆசை

தகவல்களுக்கு எல்லாருக்கும் அவங்க சொல்லிக் கொடுத்தேன் நடிகர் விஜய அண்டபதி நடிகர் விஜயந்தனங்க இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கா அது வாய்ப்பு

Yeah, é